விஜய் வந்து நேற்று பிரசாந்த் கிஷோர் வந்து நடிகர் விஜயை பார்த்துருக்காரு. ஸோ விஜய்க்கு வந்து குழி தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எடுத்த உடனே முந்நூறு கோடியை அமுக்க போகிறாங்க. அதனால் வந்து பார்த்து அவரை ஏமாற்றி அது அப்படி இது அப்படி, நாங்கள் மந்திரத்தில் மாங்காய் காய்க்கும் காய்க்க வைப்போம் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய் ஏமாத்துறது ஈஸி, அரசியலில் அனுபவம் இல்லை. stalin ஏ ஏமாந்தார். stalin என்ன பெரிய அரசியல் அனுபவம்லாம் கிடையாது. அவங்க அப்பாவோட சேர்ந்துக்கிட்டு இளைஞர் அணின்னு இருந்தார். வேறு ஒன்றும் ஒன்றுமே தெரியாது அவர். அப்போ அவர் வைகோ சொன்னவர் ஒன்று ஒரு அளவும் தெரியாது. இருந்தாலும் விஜய்க்கு சினிமாவில் நடிச்சவரில் நல்லா ஏமாற்றி முந்நூறு கோடி கொடுக்கணும் பிரசாந்துக்கு. முந்நூறு கோடி அளவுக்கு விஜய் எங்கே சம்பாதிச்சாருங்கிற, அவருக்கு வருஷத்துக்கு ஒரு படம் வரும், நூறு கோடிமா நூற்றம்பது கோடிமாங்க. கடைசி வாரிசு படத்துக்கே அந்த தில்ராஜுங்கிற டைரக்டர் தயாரிப்பாளர் வந்து நாற்பது கோடி தான் கொடுத்தோன்னு கணக்கு காமிக்கிறாரு. சரி, நாற்பது கோடினா ஒரு எண்பது கோடி வரும். அதுக்கப்புறம் ஏற்கனவே இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள்லாம் ரெய்டு அடித்தாங்க விஜய்கிட்ட. அப்போ இருந்த கணக்கு அவர் கணக்கில் காமிச்சதே எண்பது கோடி தான். ஆக அவர் இப்போ சமீபத்தில் நாலஞ்சு படங்கள் தான் கொஞ்சம் சுமாராக ஓடுனது. எப்படி வாங்கியிருந்தாலும் நானூறு கோடி ஐநூறு கோடி சம்பாதிச்சிருந்தாருன்னா, அதில் பிரசாந்த் கிஷோருக்கே முந்நூறு கோடி கொடுத்தாருன்னா எப்படி எலெக்ஷனை நடத்த முடியும்? அப்போ விஜய்க்கு வேறு எங்கிருந்தோ பணம் வருது. வெறும் திரைப்படத்தில் சம்பாதிச்ச பணம் மட்டும் இல்லை. பிரசாந்த் கிஷோருக்கு கொடுக்குறாங்கன்னா, இவர் இவர் நம்ம stalin கொடுத்தாருன்னா கொள்ளையடித்த பணம். அவங்க ஏற்கனவே ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடி இதில் கொண்டு கொள்ளையடித்து அதில் பிரித்தாங்க. அதில் உங்களுக்கே ஒவ்வொருத்தருக்கும் ஐயாயிரம் கோடி பிரித்ததாக இப்போ சொன்னாங்க. வட இந்திய பத்திரிகைகள் எழுதுனாங்க, ஒரு கருணாநிதி ஃபேமிலிக்கே ஐயாயிரம் கோடி ஐயாயிரம் கோடின்னு பிரித்தாங்க. ஸோ அவங்க முந்நூறு கோடி கொடுத்தாங்கன்னா கொள்ளையடித்த பணத்துலேருந்து கொடுத்தாங்க. இவருக்கு எப்படி அரசியலுக்கே இப்போ தான் வர்றாரு? வெறும் சினிமாவை வச்சுக்கிட்டு ஒரு இவனுக்கு ஊடக இவனுக்கே வந்து முந்நூறு கோடி கொடுத்தா கட்டுப்படி ஆகுமா? அதனால் யார் ஒருத்தர் இருந்தோ பணம் வருது. அந்த லாட்ரி ஃப்ராடு ஆதவ் அர்ஜுன் அவங்க லாட்ரியில் ஃப்ராடு பண்ணி கொள்ளையடித்த பணத்தை பூரா திருமாவளவனுக்கே முந்நூறு கோடியோ நானூறு கோடியோ கொடுத்துருக்காங்க. அதனால் அவர்கிட்ட இருந்து இந்த ஃப்ராடு பண்ண சீட்டிங் பண்ண படம் பூ பணம் பூரா இங்கே வருதா அப்படிங்கிறதும் ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. அதனால் அவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா ஆயிரக்கணக்கான கோடி கொடுக்க ரெடி.
லாட்ரியில் பிரச்சனை வரக்கூடாது. கேட்டால் இங்கே தலைவர் அரசியலில் இருந்தால் அசாமில் இருக்கிறவன் இவன்லாம் பயப்படுவான், உங்கள் மருமகன் அரசியலில் இருக்காருங்கிறதுக்காக அவங்க கொட்டுறாங்க. ஒருவேளை அங்கேருந்து பணம் வருதா இல்லை வேறு எங்கேருந்து விஜய்க்கு பணம் வருதான்னு தெரியல. அதனால் பிரசாந்த் கிஷோரை பேசியிருக்கார். பேசிட்டு பிரசாந்த் கிஷோர் வெளியில் வந்து சொல்கிறார், விஜய்க்கு பதினஞ்சிலிருந்து இருபது சதவீதம் வரை வாக்கு வங்கி இருக்கிறது அப்படின்னு இருக்கு. முதல்ல நல்ல ஒரு ஊடகவியாளராக இருந்தார் இந்த பிரசாந்த் கிஷோர், அவருக்கு எத்தனை சதவீதம் ஓட்டு இருக்குங்கிறத வெளியில் சொல்லக்கூடாது. அதிகம் இருந்தால் சொல்லலாம். நாற்பது சதவீதம் இருக்கிறது, முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்கிறதுனா சொல்லலாம். எல்லாரும் விஜய் ஆட்சிக்கு வந்துடுவார், விஜய் இதை பிடிச்சிருவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ம மக்கள் மத்தியில் அப்படி ஒரு எண்ணம் இருக்கும்போது இருக்கிறதா சொல்கிறாங்க. எனக்கு இன்னும் அப்படி தெரியல. அப்படி ஒரு இதை உருவாக்குறாங்க, விஜய் ஆட்சிக்கு வந்துடுவார், அடுத்து விஜய் தான், மக்கள்கிட்ட மாற்றம் தெரியுது அப்படின்னு பேச வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து இது பண்ணுற ஊடக முறை வந்து பதினஞ்சு டு இருபது சதவீதம் இருக்குன்னு சொன்னால் மற்றவங்களுக்கெல்லாம் என்னது இதாயிரும், ஐயே விஜய்க்கு பதினஞ்சு டு இருபது தான் இருக்கான், விஜயகாந்துக்கு வந்து அதே அளவு தான் இருக்கான், அப்போ எங்கே விஜய் முதலமைச்சர் ஆகுறதுன்னு வந்து விரக்தி ஆயிடுவாங்கல்ல. அப்போ இந்த சந்த பிரசாந்த் கிஷோருக்கு அடிப்படை தத்துவமே தெரியலையே. இவ்வளோ குறைஞ்ச வாக்குன்னு வாக்கு இது இருக்குன்னு சொல்லி வெளியில் சொல்லலாமா? அது விஜயுடைய வருங்கால அரசியலை பாதிக்காதா? நாற்பது சதவீதம் இருக்குது, முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்குன்னு பொய்யாச்சும் சொல்லணும்ல. நீங்கள் நீங்களே பதினஞ்சு டு இருபதுன்னு சொல்கிறீங்கன்னா அது நாங்கள் சொன்ன கணக்கு, நான் சொன்னது பத்து சதவீதம் தான். அந்த பத்து சதவீதம் இருக்கிறது இருந்தால் தான் நீங்கள் இருபதுன்னு கூட்டி சொல்வீங்க. அப்போ விஜய்க்கு இருப்பது பத்து சதவீதம் ஓட்டு தான். நீங்கள் அதை பதினஞ்சு இருபதுன்னு சொல்கிறீங்க, அதை நாற்பதாக்க போகிறேன்னு ஏமாற்றி முந்நூறு கோடியை வாங்க போகிறீங்க. இதுதானே. ஆக பிரசாந்த் கிஷோருக்கு அரசியல் சாதுரியம் இல்லைங்கிறது குறைந்த வாக்கு சதவீதம் இருக்குது அப்படின்னு வந்து விஜயை பற்றி நீங்கள் சொல்கிறதுலேருந்தே தெரியுது. உங்களுக்கு அரசியல் சாதுரியம் என்பது இல்லை. கம்ப்யூட்டரில் கணக்கு போடத்தான் தெரியும், மக்களை ஏமாற்ற தெரியும், தேர்தல் வாக்காளர்கள் பேரை நீக்க தெரியும், போலி வாக்காளர் பட்டியலை சேர்க்க தெரியும். இந்த மாதிரி ஃப்ராடுக்கு தான் தெரியுமே ஒழிய மக்களோட பல்ஸ் நாடி துடிப்பை வந்து தெரிஞ்சு தெரிஞ்சிருந்தா பத்து டு இருபது சதவீதம் தான் ஓட்டு இருக்குன்னு நீங்கள் சொல்லலாமா? ஆக சொல்லிட்டார் பத்து டு இருபது. இப்போ வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுக்கு போவோம். ரெண்டாயிரத்தி அஞ்சில் விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்தார். ரெண்டாயிரத்தி ஆறில்.